எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்க தகப்பனார் எனக்கு சொன்ன ஒரு விஷயம், ரொம்ப ஆண்மகன் வேணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்களாம். எனக்கு மூன்று அக்காமார்கள். முதலாவது பையன் இருக்கணும், ஆண்மகன் பிறக்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம். ரெண்டாவது முதலாவது பெண் பிள்ளை, ரெண்டாவது பையனா இருக்கும்னு நினைச்சாங்களாம். ரெண்டாவதும் பெண், மூன்றாவது பையனா இருக்கணும், அதுவும் பெண். அப்போ திடீர்னு அவங்க ஜெபம் பண்ணி எங்க அப்பா சொன்னாங்களா, ஆண்டவரே ஒரு ஆண்மகன் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் கர்த்தருக்காக நான் கொடுக்குறேன்ப்பா, கர்த்தருக்காக நான் உமக்கே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒரு பொருத்தனை பண்ணாங்களாம். ஆமேன். எங்க அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து ஜெபம் பண்ணியிருக்காங்க. ஜெபம் பண்ணின உடனே அடுத்தது பிறந்தது நான். ஆண் பிள்ளை பிறந்த உடனே எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் அவ்வளோ சந்தோஷமா, ரொம்ப எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கர்த்தர் ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்துட்டார், ஊழியத்துக்கு நான் கொடுக்க போறேன், கர்த்தருக்கு நான் கொடுக்க போறேன், வாக்கு பண்ண மாதிரியே கொடுக்க போறேன் அப்படின்னு பொருத்தனைய பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்களாம். ஆனா ஹாஸ்பிட்டலில் நான் பிறந்த உடனே எங்க அம்மா இந்த ஊழியத்தின் பாதையில சில கடினமான ஆரம்ப நாட்களில் அந்த பாதைகளை நான் பார்த்துட்டு எங்க அம்மா ஒரு மனசுக்குள்ள ஜெபம் பண்ணாங்களாம், ஏசப்பா அவன் நல்லா வேலை செய்யட்டும், நல்ல வேலை செய், ஊழியத்தை தாங்கட்டும், ஊழியம் வேண்டாம், அவன் நல்லா வேலை செஞ்சுட்டு ஊழியத்தை தாங்கட்டும்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு ஜெபம் பண்ணாங்களாம். உடனே கொஞ்ச நேரத்துல டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டோன்னே நான் ரொம்ப ப்ளூ ஆயிட்டேன். நான் ப்ளூ ஆயிட்டோன்னே என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஐசோலேட் பண்ணி வச்சுட்டாங்களாம். வச்சுட்டோடனே அவங்க டாக்டர்ஸ் வந்து சொல்ல சொன்ன காரியம், இதை செக் பண்ணணும், பிளட்டெல்லாம் மாற்றணும், மஞ்சா காமாலை வந்துருச்சு, பிளட்டெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டோடனே ரொம்ப பயந்து போயிட்டு எல்லாரும் இருக்கும்போது எங்கள் அம்மா எங்கள் அப்பாவோட தாயார்கிட்ட சொன்னாங்களாம், நான் இப்படி ஒரு காரியத்தை நான் சொல்லி நான் ஜெபம் பண்ணிட்டேன், அதனால தான் இருக்குமோ அப்படின்னோடனே தாயார் எங்கள் அப்பாவோட அம்மா அவங்க சொன்னாங்களாம், ஏம்மா இப்படி சொன்னேன், நீங்கள் பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணியிருக்கிறீங்களே, ஏன் பொருத்தனையை மாத்துறீங்க, கர்த்தருக்காக ஒப்பு கொடுவோம் பிள்ளைய, ஆண்டவர் பொறுப்பெடுப்பாருன்னு சொன்னாங்களாம். பிளட்டெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொன்ன டாக்டர்ஸுங்க கொஞ்ச நேரத்தில் வந்து சொன்னாங்களாம், எங்கள் தாயாரும் ஜெபம் பண்ணாங்களா, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பா, உமக்கே அந்த பிள்ளைய கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ண உடனே கொஞ்ச நேரத்தில் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்களாம், இல்லை எல்லாம் நார்மல் ஆயிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். கர்த்தர் எவ்வளோ நல்லவர் பாருங்க. ஆண்டவர் நீங்களும் பொருத்தனை பண்ணியிருக்கலாம், ஒருவேளை நான் பொருத்தனை பண்ணதை மறந்து போயிருக்கலாம், அதுவே ஒரு பெரிய தடையா இருக்கும். நீங்க பதிலை பெற்றுக்கொள்ளாததுக்கு ஒரு தடையா இருக்கும். உங்களுக்கு தேவை இருக்கா? பொருத்தனையோடு ஜெபம் பண்ணுங்க.